யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்கள் அனைவருக்கும் எமது இதயம் நிறைந்த மகிழ்வான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த வருடம் நீங்கள் எங்களுக்கு வழங்கிய ஒத்துழைப்பைப் போல இந்த புதிய வருடத்திலும் உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சி நீங்கள் வழங்குகின்ற ஆதரவில் சிறப்பாக தன்னுடைய பணிகளை முன்னெடுக்க முடியும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே எங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை வழங்கி எம்முடைய இந்த மறை அலை தொலைக்காட்சி வேறு நடை போட உங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். இன்றைய நாளிலே தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். முதலில் தொண்ணூற்றி ஓராவது கேள்வி பதில் நிகழ்ச்சியினுடைய சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தீவக மறைக்கோட்ட மறையாசிரியர்களுக்கான ஒளிவிழா எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தல மண்டபம். சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தல மண்டபம். இரண்டாவது கேள்வி, இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்ட மறைக்கல்வி நடுநிலையத்தால் நடத்தப்பட்ட மறைக்கல்வி தேர்விற்கு எத்தனை மாணவர்கள் தோற்றி இருந்தனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பதிமூவாயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள். பதிமூவாயிரத்திற்கும் அதிகமான மாணவர்கள். மூன்றாவது கேள்வி, இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மன்னாரில் நடைபெற்ற பண்பாட்டு பெருவிழா மற்றும் கண்காட்சி யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை வடமாகாண கல்வி அமைச்சின் செயலர் திரு பட்ரிக் டிரஞ்சன். வடமாகாண கல்வி அமைச்சின் செயலர் திரு பட்ரிக் டிரஞ்சன். நான்காவது கேள்வி, இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் சிறைச்சாலை ஒளிவிழா நிகழ்வில் திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை குருநகர் பங்குத்தந்தை அருட்தந்தை யாவிஸ். குருநகர் பங்குத்தந்தை அருட்தந்தை யாவிஸ். ஐந்தாவது கேள்வி, இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழு கூட்டத்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அறுபதிற்கும் மேற்பட்டவர்கள். அறுபதிற்கும் மேற்பட்டவர்கள். ஆறாவது கேள்வி, இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட இளையோர் ஒன்றியத்தால் நடத்தப்பட்ட கரோல் பாடல் போட்டியில் முதலிடம் பெற்ற பங்கு எது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை சுன்னாகம் பங்கு. சுன்னாகம் பங்கு. ஏழாவது கேள்வி, இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட CATHOLIC சட்டவாளர் அமைப்பின் சிறப்பு திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை பேராசிரியர் அருட்கலாநிதி போல் ரொஹான். பேராசிரியர் அருட்கலாநிதி போல் ரொஹான். எட்டாவது கேள்வி, இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மருதனார் மடத்தில் நடைபெற்ற கிறிஸ்து பிறப்பு விழா நிகழ்வின் கருப்பொருள் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை ஆழ்ந்த துயரம் அன்பின் செயலுருவம். ஆழ்ந்த துயரம் அன்பின் செயலுருவம். ஒன்பதாவது கேள்வி, இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருநெல்வேலி புனித சவேரியார் ஆலயத்தில் எத்தனை சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை எட்டு சிறார்கள். எட்டு சிறார்கள். பத்தாவது கேள்வி, இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தீவக மறைக்கோட்ட மறையாசிரியர்களுக்கான ஒளிவிழா நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட அகவொளி குடும்பநல நிலைய இயக்குனர் அருட்தந்தை டேவிட். யாழ் மறைமாவட்ட அகவொளி குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை டேவிட். பதினோராவது கேள்வி, திரு அவையில் மாசில்லா குழந்தைகள் தினம் எப்போது நினைவு கூறப்படுகின்றது? இதற்குரிய சரியான விடை மார்கழி இருபத்தி எட்டு. மார்கழி இருபத்தெட்டு. பன்னிரெண்டாவது கேள்வி, CATHOLIC திரு அவையின் முதல் மறைசாட்சி யார்? இதற்குரிய சரியான விடை புனித ஸ்டேவான். புனித ஸ்டேவான். மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். எஸ் டயனி, யாழ் பேராலய பங்கு. எஸ் டயனி, யாழ் பேராலய பங்கு. ஏ ஜனனி, யாழ் பேராலய பங்கு. ஏ ஜனனி, யாழ் பேராலய பங்கு.
இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை தொண்ணூற்றி மூன்றிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருப்பயணிகளின் குறிக்கோள் என்ன என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யூபிலி ஆண்டில் நாம் எவ்வாறு பயணிக்க வேண்டும் என்று புது வருடச் செய்தியில் யாழ் ஆயர் கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித வின்சென்ட் போல் மத்திய சபை உறுப்பினர்கள் உடனான சந்திப்பில் எவ்வாறு பணியாற்ற வேண்டுமென்று யாழ் ஆயர் கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருகோணமலை மறைமாவட்ட யூபிலி ஆண்டு ஆரம்ப நிகழ்வில் வெளியிடப்பட்ட சஞ்சிகையின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் ஆயரை சந்தித்த சட்டம் ஒழுங்கிற்கான அமைச்சர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் ஆயரை சந்தித்த மதுரை மாகாண கப்புச்சின் சபை முதல்வர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மாகாண திருக்குடும்ப சபையினரின் திருக்குடும்ப விழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மானிப்பாய் புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்ற குணமாக்கல் வழிபாட்டை நடத்தியவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தால் நடத்தப்பட்ட கரோல் பாடல் தமிழ் பிரிவில் மூன்றாம் இடம்பெற்ற பாடசாலை எது என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட பரீட்சைகள் திணைக்கள ஆணையாளர் திருமதி ஜீவராணி புனிதா அவர்களின் கருத்துக்களம் நிகழ்வில் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார் என்று தெரிவிக்கப்பட்டது.
பதினோராவது கேள்வி, ஜூபிலி என்பதன் கருத்து என்ன? பன்னிரெண்டாவது கேள்வி, கன்னி மரியாவின் கணவர் புனித ஜோசேப்பு எந்த குலத்தைச் சேர்ந்தவர்? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான விடைகளை எதிர்வரும் வியாழக்கிழமைக்கு முன் அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை இந்த புதிய வருடத்திலே எதிர்பார்த்து நிற்கின்றோம். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.